உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம கொஞ்சம் பிஸ்னஸ்லாம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ கூட யாரோ இதெல்லாம் கொண்டு வந்தாங்க உங்கள் ஊர்லேருந்து, நம்ம பேர் மறந்து போயிருது. அது என்னம்மா, ஆவாரம்பூ. ஆமாம், ஆவாரம்பூ வந்து இங்கே நமக்கு தான் அது மதிப்பு தெரில. அங்கே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களாம் ஆவாரம் பூவை தனியாகவே கேட்குறாங்க, சரிங்களா? ஆமாம், அந்த அண்ணா பிரச்சனை அது அவங்க கொடுக்குறத கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கண்ணே, யார் என்ன கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பைசா கொடுத்தரலாம், சரிங்களா? அப்போ இது என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே நம்ம சமைக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அது என்ன வடை சட்டி வானொலியில் வச்சு நம்ம கரண்டியெல்லாம் வச்சு நம்ம இதெல்லாம் இப்போ பருப்போம் இல்லைங்களா? நம்ம இதில் வந்து மிஞ்சி போனால் இதில் ஏதாவது சம்பாதிக்க முடியும்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதாமா? இல்லை, கஷ்டம் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாமா, இப்போ வெளியே ஒரு கார் நிற்கும், புது கார் ஒன்று, சரிங்களா? ஆமாம், புதுசாக நிற்கிதுங்களா? அது வந்து நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, வறுக்கிறது, பொடியை வறுத்து, அதாவது இந்த தானியங்களை வறுத்து அரைச்சி அதை வந்து வெளியில் அனுப்பிச்சு அதில் வந்து லாபத்தில் வாங்கினாங்க. கார் அங்கே நிற்கிது, சரிங்களா? ஆமாம். அப்போ முதல் மாசத்துல அதுக்கு வந்து கோயிலுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு இது பண்ணோம். ஏன்னா அடுத்த கோயில் இப்போ ரெடி ஆயிரும், இப்போ கட்ட ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு ஒரு கார் வேணும்னு சொல்லி அது பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இன்னொரு கார் இருக்குது, அது வந்து நம்ம ஃபுட் ப்ராடக்ட்ஸுக்கு போயிடும். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு அந்த அந்த பாக்கெட்டை கொடுக்கணும் இல்லைங்களா? ஆமாம், ப்ராடக்ட்ஸை கொடுக்கணுங்கிறதுனால அது அங்கே போயிடும். நம்ம என்னன்னா ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான், சரிங்களா? வீட்டில் நீங்கள் அரைக்கிற அதே மசாலா தான், அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு குவாலிட்டியாக நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் ஒரு வருமானத்தை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஆமாம், நான் அதுதான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டுமே சொல்லுவேன், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நம்ம முயற்சி பண்ணோம்னா பெரிய அளவில் வந்து தொகையை சம்பாதிக்கலாம், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா, இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, ஒரு பெரிய அளவில் வந்து எல்லாம் கொண்டு போவோம். இப்பயே நம்ம டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வருமானம் வர மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்களும் வந்து நம்ம இங்கே சொல்லிக்கிட்டே இருப்போம், கொஞ்சம் பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம். நான் எனக்கு ஆன்மீகங்கிறது எனக்கு பெருசாலாம் கிடையாது. இங்கே அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, அந்த ஹோமத்தில் வந்து கொஞ்சம் அமைதியாக நம்ம கேட்கறது, நம்ம அதை வீடியோ ஷூட் பண்ணுவோம் இல்லைங்களா? அது வந்து வெளியில் இருக்கவங்க எல்லாம் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமா அதை நம்ம வந்து ஷூட் பண்ணி அதை நம்ம யூடியூப்ல போடுவோம். இவ்வளவுதான் நம்மளோட இது. செய்கிற வேலையை வந்து கொஞ்சம் கரெக்டாக செஞ்சோம்னா பெரிய அளவில் நம்ம ரீச் ஆகலாம். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் வந்து சமையல் செய்வோம், சரிங்களா? நாம பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லாஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் செய்யலான்ட்டு செஞ்சோம். செஞ்சு அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சரியா எங்களால் செய்ய முடியல, சரிங்களா? அடுத்து வந்து எல்லாருமே நம்மளை வந்து ஒரு கிண்டல் பண்ணாங்க, என்னடா இது கோயிலை இப்போ பார்த்தாலும் வறுத்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்னத்தை போய் இதெல்லாம் காசாக போகுதுன்னு எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு கிண்டல் பண்ணுவாங்க இல்லைங்களா? என்னடா இது, நாங்கள் வறுத்து விற்க போறோம்னா, வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப போறோம்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இது என்ன வீட்டில் சும்மா சாதாரணமாக நீங்கள் செய்யறது ஒரு ரசப்பொடி, சரிங்களா? அது நமக்கு அங்கே நல்ல காசுக்கு போகும், சரிங்களா? நல்ல குவாலிட்டி ஒரு சாதாரண இட்லி பொடி, அதுவும் நம்ம செல் பண்ணுறோம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க கொஞ்சம், சரிங்களா? முயற்சி பண்ணாலே நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம், சரிங்களா? அதை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருப்பேன். நீங்களும் கொஞ்சம் அட்லீஸ்ட் இந்த என்ன கேட்குறாங்களோ அது இந்த பிரண்டை, ஆவாரம்பூ, இன்னும் வேற எதெல்லாம் சொல்லுவாங்க, அருகம்புல் பொடி இப்போ கேட்டிருக்காங்க ஒருத்தங்க, ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, கொஞ்சம் நிறைய கேட்டிருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு தெரியும் அருகம்புல் வந்து அவங்க வந்து டெய்லி அருகம்புல் வந்து சூப் மாதிரி ஏதோ பண்ணி சாப்பிட்றாங்க போல, அருகம்புல்ல வந்து பவுடர் பண்ணி கொடுங்கங்கிறாங்க, சரிங்களா? அப்போ என்னன்னா நம்ம அதை இப்போ நம்ம வந்து கொண்டாந்து நம்ம சொல்லுவோம், சொல்லும்போது வந்து கொடுத்தீங்கன்னா போதும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு புல்லு பல ஆயிரம் ரூபாய்க்கு அங்கே விற்கிது, சரிங்களா? அதுலேருந்து ஒரு சின்ன தொகையை தான் நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ பாருங்க, ஒரு சாதாரணமாக ஒரு கிண்டல் பண்ணிட்டு இருந்தது தான் இந்த இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிற இந்த தொழில், சரிங்களா? இந்த இதெல்லாம் என்னத்தாக போகுது, இதெல்லாம் என்னத்தை போய் காசு வரப்போகுதுன்னு சொன்ன அந்த ஒரு இதில், அதாவது ஆனால் 2 வருஷமா நாங்கள் முயற்சி பண்ணோம். நம்ம ஒரு டீம், நம்ம எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம் இருப்பாங்க, ஒரு 5 பேர் 7 பேர்னு ஒவ்வொரு தொழில் நம்ம பண்றது எல்லாத்துலேயுமே ஒரு ட்ரஸ்ட் இருக்கும். அந்த ட்ரஸ்ட்டை முடிவு பண்ணும் என்ன பண்ணணும் என்ன செய்யணும். அந்த இதுல 5-6 பேர் சேர்ந்து முடிவு பண்ணணும். சும்மா நம்ம ஒத்த ஆளாலாம் இருக்காது, எல்லாத்துலேயுமே பக்காவா அக்ரிமெண்ட் இருக்கும். எல்லாமே ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி தான் நம்ம நடத்துவோம். சரிங்க? ட்ரஸ்ட்னா ஒன்றும் இல்லை, ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை வந்து கரெக்டாக செயல்படுத்துறது. அந்த ட்ரஸ்ட்லேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து கோயிலுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்தவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்காடுல ஒரு பெரிய அளவில் வந்து கொஞ்சம் முடியாதவங்களுக்குலாம் வந்து செய்யறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க அங்கே இருக்க மலைவாழ் மக்களுக்கு, சரிங்களா? அது இன்னும் ஏற்கனவே எல்லாம் பாதி வேலை முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாதி வேலை ஒரு மாதம் முடிஞ்சு போனால் 2 மாதம் முடிஞ்சிடும், சரிங்களா? அப்போ ஒவ்வொரு ட்ரஸ்ட்டும் ஒவ்வொரு பிஸ்னஸை பார்க்கும். அந்த பிஸ்னஸ்ல இருந்து ஒரு நல்லது செய்யும். ஒரு படிக்க முடியாத ஏழை பிள்ளைங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு ஏதாவது படிக்க வைக்கிறது, அதுன்னா ஒவ்வொரு ட்ரஸ்ட்டும் அதுக்கான வேலையை பார்க்கும். அதாவது ஒரு பக்கம் வருமானத்தையும் பார்க்கும், இன்னொரு பக்கம் வந்து தர்மத்தையும் செய்யும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்று நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே நான் தான் அப்படிங்கிறலாம் கிடையாது, நம்ம கோயில் மட்டும்தான் நம்மளுதுங்க ட்ரஸ்ட்டு நான் எடுத்து பண்ணுவேன். மற்ற எல்லாத்துலேயுமே ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க, இதை எப்படி கொண்டு போகணும், இதை எந்த அளவுக்கு கொண்டு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம், பண்ண எல்லாம் அது வேலை ஆயிட்டு இருக்கு. ஆன்லைன் பிஸ்னஸ் நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு சாதாரண இந்த கோயில் வந்து ஒரு 1000 ரூபாய், நான் எல்லாத்துலேயும் சொல்வேன், வெறும் 1000 ரூபாயை வச்சு ஆரம்பித்த ஒரு கோயில் இன்னைக்கு வந்து லட்சத்துல தொழிலே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நான் அதுல வந்து நம்ம ஒரு 10 பேர் ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒரு 10 பேர் 20 பேர் நல்லா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வரவங்க வந்து ஒன்லி வந்து வரோம் சாமியை கும்பிட்றோம் அப்படின்னு போகாம ஒரு 4 காசு சம்பாதிக்க பாருங்க. நம்ம சொல்லுவோம், அது மாதிரி கொஞ்சம் செய்யுங்க, உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். சரிங்களா? மாசம் ஒரு 5000 வந்ததுன்னா அது ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும். சரிங்களா? இந்த கோயில் அப்படிதான் பண்ணும். இந்த கோயில் மட்டும் இல்லை, நம்ம கட்டப்போற எல்லா கோயிலையுமே வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்ல அவங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொகை, அவங்களுக்கு ஒரு தொகை போனுச்சுன்னா அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து மதுவுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்ப நீங்க தான் பாத்துக்கிற மாதிரி ஆகி போயிடும் குடும்பம். சரிங்களா? அப்ப நீங்க கொஞ்சம் உஷாரா நல்லபடியா பொழைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சாதாரண ஒரு விஷயம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறது இதுதான். சரிங்களா? ஆமா, ஒரு முதல் மாசத்துல, ஆனா 2 வருஷமா நாங்க முயற்சி பண்ணோம். ஒரு எப்படி வெளிநாட்டுக்கு அனுப்புறதுன்னு தெரியாது, இதை எங்க போய் ரிஜிஸ்டர் பண்றதுன்னு தெரியாது, எதுல வந்து ஆயில கலக்கணும், எதுல கலக்கக்கூடாது, எந்த அளவுக்கு பதத்துல வந்து அதை வறுக்கணும், இதெல்லாம் எதுவுமே தெரியாம ஒரு 4-5 தடவை தோல்வி அடைஞ்சிச்சு. சரிங்களா? முதல்ல ஊறுகாய் தான் பண்ணோம் ஸ்ரீபெரும்புதூர்ல. அது சுத்தமா ஒரு பேக்கிங் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய தவறாகி போச்சு. பேக்கிங் பண்ணது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? பாட்டில் போட்டு எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்போ ஒரு பல தோல்விகளுக்கு அப்புறம் தான் ஒரு வெற்றி கிடைக்கும், மாபெரும் வெற்றி. அதுதான் நம்ம அங்கே போட்டிருப்போம். அங்கே பாருங்க, ஒன்றின் முடிவு மற்றொன்றின் தொடக்கமாக அமையும். அதே போல் தோல்வியின் முடிவு வெற்றியின் தொடக்கமாக அமையும். அது மாதிரி நம்ம சோர்ந்து போகாம நாங்கள் திரும்பி திரும்பி முயற்சி பண்ணோம். எல்லாமே டீம் ஒர்க்கு தான், நம்ம தனியாக எதுவுமே செய்யறதில்ல, எல்லாமே டீம் ஒர்க்கு தான். உங்களுக்கும் நாளைக்கு ஒரு விருப்பம் இருந்தால், ஏதாவது ஒரு மாதிரி ஒரு திறமை இருந்ததுன்னா சொல்லுங்க, அதுக்கான முயற்சி பண்ணுவோம். நீங்களும் பணம் நல்லா சம்பாதிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். சரிங்களா? யாரும் வந்து எதிரியாகவே இருந்தாலும் சரி அவனும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். சரிங்களா? அதனால தான் அம்மா வந்து நம்மளை நல்லா வச்சிருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்துட்டு போறவங்க நீங்களும் அதே மாதிரி கொஞ்சமாவது செல்வமும் சேரணும். வெறும் நம்ம அருள் மட்டும் இல்லை, பணமும் நமக்கு வேணும். பணம் இருந்தால் தான் நீங்கள் நாளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வர முடியும். சரிங்களா? ஆமாம், ஏதாவது சாமிக்கு வாங்கினா கூட அங்கே போய் ஊதுபத்தி வாங்கினாலும் பணம் கொடுத்தா தான் தருவாங்க. இந்த மாதிரி அது கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? எப்பயும் போல இந்த தடவை வந்து நம்ம ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒரு தங்க நாணயம், அதுக்கப்புறம் அம்பாளுடைய புடவை, அப்புறம் வலம்புரி சங்கெல்லாம் கொடுப்போம். இந்த தடவை இது எடுப்பாளா, எடுக்க முடியுமா? அந்த பாப்பாவால சீட்டு எடுக்க முடியுமா? கஷ்டமா எடுப்புமா? சரி வா பாப்பாங்க, வாடா. எங்க அது அண்ணா அருண் இவரு
பூஜை பூஜை பூஜை.
சரி வா. எடு ஒன்று எடுறா,
ஒன்று.
ஒன்று ஒன்று கூட, ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்று.
ஆ ஆ ஒன்று அது எடு.
அடுத்து
இங்க சாமி.
சுபஸ்ரீ ஆட்டோவா? யார் பாது? ஓ, நீங்க தானா? சரி சரி, ஆட்டோன்னு போட்டிருக்கோம். என்னடா ஊர் பேர் போல. வாங்க.
ஃபஸ்ட்டு இன்னொன்று
ஆட்டோ பேர் எழுதி கடைசியில் அப்படிதான் தங்க வருது போல. உங்க பேர் எழுதி ஒன்றும் கிடைக்கல. வாங்கிருக்கீங்களா கோல்டு? அப்படியாண்ணே,
எடு எடு எடு.
பரவாயில்ல. ஆட்டோவுக்கு ஒரு கோல்டா? ஆட்டோ சுபஸ்ரீ ஆட்டோ. ஏடு
எடு எடு அஸ்வின் எடு. தம்பி
ஏ ஒன்னு கண்ணே தம்பி கூட. டேய் டைம் ஆகுது, கொண்டா.
அவங்க அவங்க இன்னொன்னு போய் காட்டிடுது.
இந்தா இன்னொன்று எடு, ஒன்று ஒன்று எடு, ஒன்று எடு. ஒரு கை விட்டுறா.
சாகித்யன் கரியமாணிக்கம் 94 கரியமாணிக்கம் சாகித்யன்.
ஒன்று ஒன்று.
வாடா,
ஏய், ஒன்று. போதும் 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 போதும். என்ன
அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். நாளைக்கு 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 எடுத்துக்கலாம்.
இனிமே இருந்தா நீ தான் கொடுக்கணும். இனிமே எடுத்தா.
ஏய், நாளைக்கு எடுத்துக்கலாம்டா, நாளைக்கு எடுத்துக்கலாம்.
கௌதமி சிஆர் பாளையம் வேலையா இருக்காங்க தானே? சரி, அப்படியே நீங்க எடுத்து கோல்டு அப்படியே எடுத்து
ம், சரி, வேற எதுல?
பூ ஒரு மலை எடுங்க, இந்த மலை எடுங்க. கீழே இருக்கு.
அடுத்த சாமி. ஏய், என் பேர் எடுத்துக்கோங்க.
வலம்புரிசன் பா,
ஏய், என்னம்மா?
நீதானா ரெண்டாவது? ரெண்டாவது நீயா அவங்களா?
நான்
வாங்கிக்க வாங்கிக்க, ரெண்டு கையில வாங்கடா. ஆ இருடா.
இந்தா.
ஆ ஓடு, வெரி குட், ஓடு.
ஓகே, போடலாம்.
ஆ.
அடுத்து பூஜை முடிஞ்சோடனே கிளம்பிடலாம்ப்பா. அந்த அண்ணே சுப்பிரமணிய அண்ணே கொண்டு போய் விட்டுருங்க போறப்ப. முடிஞ்சு.